அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் RAMSAN academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி 10 கொஸ்டின்ஸ் ஜிகே கொஸ்டின்ஸ் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ 1ல் ஸ்டார்ட் பண்ணி இப்போது 100 கொஸ்டின் நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ உண்மையிலே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து நிறைய பேர் எனக்கு வந்து சப்போர்ட் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கீங்க. 1வது கொஸ்டின்லேருந்து இதுவரையிலும் நிறைய பேர் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் இந்த டைமில் ரொம்ப மனமகிழ்ச்சியோடு நான் thanks சொல்லிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் இந்த 100 கொஸ்டின் நம்ம இதை கண்டினியூ பண்ண போகிறோம். ஆனால் இந்த 100 கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமில் ஏதோ ஒரு இடத்துல செம யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றத நான் முழு மனதோட சொல்லுவேங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக கொஸ்டின் எடுத்து கொடுத்துக்கிறதால இதை கண்டினியூவாக பார்த்துட்டு வரவங்களுக்கு செம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொன்னாங்க, நாங்கள் சார் தனியாக நோட்டு போட்டு நாங்கள் சப்ஜெக்ட் வைஸாக இதை நாங்கள் தனியாக எழுதி வைக்கிறோம் அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்குலாம் பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அதை நம்புறேங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம 100வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்குமே ஒன்ஸ் நான் என்ன பண்ணிடுறேன், thank you guys, ரொம்ப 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 நன்றி. ஸோ 100 கொஸ்டின்ஸ் சொல்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ரீச் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதுக்கு உங்களோட சப்போர்ட் தான். உங்களோட சப்போர்ட் இல்லைனா கண்டிப்பாக நான் அதை உண்மை இருக்க மாட்டேன். ஸோ நீங்கள் கொடுக்குற அந்த சப்போர்ட், நீங்கள் கொடுக்குற அந்த என்கரேஜ்மெண்ட், நீங்கள் கொடுக்குற அந்த லைக் தான் இவ்வளோ தூரம் கொண்டு வர வச்சிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. சரி வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் எல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் இங்கே நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. ஓகேங்களா? தற்போது புவிசார் குறியீடு வழங்கப்பட்ட கத்தியாகெகி என்பது ஒரு, பாருங்க, கத்தியாகெகி என்பது ஒரு, அதான் நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருந்த கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கோதுமை, சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கோதுமை தான் கத்தியா கெகி அப்படின்னு அழைக்கப்படுது. எங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? ஸோ உத்தரப்பிரதேசத்தில் பந்தல்கண்ட் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விளையக்கூடிய ஒரு சிறப்பு வகையான ஒரு கோதுமை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோதுமை. இந்த கோதுமைக்கு தான் இப்போ தற்போது என்ன பண்ணியிருக்காங்க, புவிசார் குறியீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ கத்தியா கெகி அப்படின்னு என்னதுங்க, கோதுமை, உத்தரப்பிரதேசத்தில் விளையக்கூடிய கோதுமைங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சயின்ஸ். ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்தவரை நம்ம கெமிஸ்ட்ரி கிட்டத்தட்ட முடிக்கிற தருவாயில் இருக்கும். ஸோ நம்ம தனிமங்கள் சேர்மங்கள் ஆரம்பித்து இப்போ என்ன பண்ணிட்டோம், உணவில் கலப்படம், ஃபுட் அடல்ட்ரேஷன் வரை நம்ம வந்துட்டோங்க. ஓகேங்களா? அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வேளாண் பொருட்களுக்கான தரக்குறியீடு எது? ஸோ வேளாண் அதாவது உணவு கலப்படத்தில் இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த உணவுப் பொருட்களுக்கு என்னென்ன தரக்குறியீடுகள் இருக்குது அப்படின்றது தான் நம்ம லாஸ்ட் வீடியோவில் FSSI பார்த்தோம். அதனோட தலைமையகம் மேற்கு டெல்லியில் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இந்த வேளாண் பொருட்களுக்கான தர குறியீடாக எது சொல்கிறாங்க? ஓகேங்களா? தான் 4 ஆப்ஷன்ஸ் கேட்டு இருக்கு பாருங்க. ஸோ இது நீங்கள் டெஸ்ட் போல் நீங்கள் அட்டன் பண்ணலாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும் இல்லை, டெஸ்ட் போல் சும்மா அட்டன் பண்ணி பார்ப்போம். தெரியலனாலும் நம்ம என்ன பண்ணுவோம், தெரிஞ்சுப்போம். நீங்கள் ஒரு பேப்பரில் டெஸ்ட் போல் கூட நீங்கள் அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? சரிங்க, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம்ல. அக்மார்க் அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ வேளாண் பொருட்களுக்கான தர குறியீடு, அதாவது விவசாயம், கால்நடை உற்பத்தி பொருட்கள், அதாவது எண்ணெய், பருப்பு, தேன், வெண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கு எல்லாமே என்ன பண்ணுறாங்க, இந்த அக்மார்க் முத்திரை தான் வந்து தரக்குறியீடாக வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட விரிவாக்கம் சொல்லணும் அப்படின்னா அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அக்ரிகல்ச்சர் மார்க்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அக்ரிகல்ச்சர் மார்க்கிங் அப்படின்றது தான் அதனோட விரிவாக்கம். ஓகேங்களா? ஸோ இதனோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானாங்க. ஸோ இந்தியாவோட அக்மார்க் தலைமையகம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் தான் வந்து காணப்படுது. ஓகேங்களா? ஹரியானாவில் தான் வந்து பரிதாபாத் அப்படின்ற இடத்துல தான் இதனோட தலைமையகம் வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? சரிங்க, இந்த FBO பற்றி இதில் அப்படியே தெரிஞ்சுக்கலாம். இதுக்குன்னு தனியாக ஒரு கொஸ்டின் நம்ம எடுத்துன்னு பார்த்தாலும் FBO அப்படின்றது வந்து தான் ஃப்ரூட் ப்ராடக்ட்ஸ் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதிலே உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். ஸோ ஃப்ரூட் அப்படின்னாலே அது பழங்களுக்கான தரக்குறியீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த FBO. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்து நீங்கள் அதனோட தரத்தை பார்க்கணுன்னா அது இந்த FBO simple தான் வந்து போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பழ உற்பத்தி பொருட்களான பழரசமாக இருக்கட்டும், சாஸாக இருக்கட்டும், அந்த ஜாம்கள்லாம் ரெடி பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் நீங்கள் வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இந்த FBO தான் இருக்கும். காய்கறிகள், கனிகள், ஊறுகாய்களில் கூட என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த FBO தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தரக்குறியீடு கொடுத்துருப்பாங்க. FSIயை பற்றி நம்ம நேற்றே பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ உணவு பொருத்த பாதுகாப்புக்காக வந்து ஏற்படுத்தப்பட்ட தர நிர்ணயம் தான். ஓகேங்களா? Food safety and standard authority of India அப்படின்றத நம்ம வந்து நேற்றே பார்த்தோம். இந்த ISI அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டாண்டர்ட் இன்ஸ்டியூட் அப்படின்னுவாங்க, இந்திய தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம் அப்படின்னா இது என்ன சொல்கிறாங்க, இப்போ BIS அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யக்கூடிய கேபிள் ஒயர்கள், அயன் பாக்ஸாக இருக்கட்டும், மின்சார பொருட்களாக இருக்கட்டும், சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாத்துக்குமே இந்த ISI தான் வந்து என்ன பண்ணுறாங்க, வந்து முத்திரை கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இது எல்லாமே நம்ம ஒரே வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஏன்னா யூனிட் 2ல் கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம syllabus வைஸாக பார்க்கறதுனால அதில் பார்க்குறாங்களே, டஸ்லீக் என்பது எந்த இரு நாடுகளுக்கிடையான கூட்டு ராணுவ பயிற்சி? என்னதுங்க? டஸ்லீக் அப்படின்றது எந்த இரு நாடுகளுக்கிடையே காணப்படக்கூடிய கூட்டு ராணுவ பயிற்சி அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்விங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இந்தியா உஸ்பெகிஸ்தான். ஓகேங்களா? ஸோ இந்தியாவுக்கும் உஸ்பெகிஸ்தானுக்கு இடையே நடைபெற்ற அந்த கூட்டு ராணுவ பயிற்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா டஸ்லீக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உஸ்பெகிஸ்தான் தான் வந்து பார்த்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தானில் தான் வந்து இந்த கூட்டு ராணுவ பயிற்சி வந்து நடைபெற்றதுங்க. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், இந்தியா பங்களாதேஷ் தான் நம்ம என்ன பண்ணுவோம், போங்கோ சாகர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கஜகஸ்தான் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவோம், கர்ஜென்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஐக்கிய அரபுகளுக்கு இடையே நடைபெற்ற அந்த பாலைவன சூறாவளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஆனால் இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டஸ்லீக் அப்படின்னா இந்தியாவுக்கும் உஸ்பெகிஸ்தானுக்கும் இடையே நடைபெற்ற கூட்டு ராணுவ பயிற்சி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேர்ட் கொஸ்டின் ஜியாகிரஃபி. ஓகேங்களா? ஸோ ஜியாகிரஃபி தான் பார்க்க போகிறோம். ஜியாகிரஃபியில் பாருங்கள், எந்த வகை இரும்பு தாதுவிலிருந்து இரும்பு அதிக அளவு கிடைக்கிறது? ஸோ எந்த வகையான இரும்பு தாதுவிலிருந்து இரும்பு அதிகமான அளவு கிடைக்கிறது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. 4 ஆப்ஷன்ஸுமே அங்கே இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கெஸ் பண்ணுங்க.
சூப்பருங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மேக்னடைட். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஏங்க? ஏன்னா மேக்னடைட்டாக இருக்கட்டும், ஹேமடைட்டாக இருக்கட்டும், கோதைட், லெமனைட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரும்போட தாதுக்கள் தாங்க. ஆனால் இதில் மேக்னடைட்ல இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா 72.4% வந்து இரும்பு வந்து கிடைக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ மேக்னடைட்லேருந்து தான் 72.4% இரும்பு வந்து கிடைக்குது. அப்போ அதிகமான அளவு இரும்பு எதுலேருந்து கிடைக்கிறானா மேக்னடைட்லேருந்து தான் கிடைக்குது. அப்போ இரும்போட முக்கியமான தாது எதுங்க? மேக்னடைட் தான். ஓகேங்களா? ஸோ ஹேமடைட்டை பொறுத்தவரையிலும் 69% தான், கோதைட்டை பொறுத்தவரையிலும் 62, லெமனைட்டை பொறுத்தவரையிலும் 55ங்க. இன்னொன்று இருக்குது சிடரைட். சிடரைட் அப்படின்றதுல 48% தான் இரும்பு கிடைக்குது. ஓகேங்களா? அப்போ எதில் அதிகமாக கிடைக்குதுன்னா மேக்னடைட்டில் 72.4%. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து நம்ம டெல்லி சுல்தானி ஹிஸ்ட்ரி தான் பார்த்துட்டு இருக்கோம். யூனிட்டைஸாக பார்க்கறதுனால ஹிஸ்ட்ரியில் பாருங்க. சட்லஜிக்கு அப்பால் முன்னேறி வரமாட்டோம் எனும் வாக்குறுதியை மங்கோலியரிடம் பெற்றவர் யார்? பாருங்க, சட்லஜிக்கு அப்பால் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், முன்னேறி வரமாட்டோம் அப்படின்ற வாக்குறுதியை மங்கோலியரிடம் பெற்ற டெல்லி சுல்தான் அரசர் யார் அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ 4 ஆப்ஷன்ஸும் கீழே இருக்கு, ஆன்சரை கெஸ் பண்ணுங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? பால்பன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பால்பன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செங்கிஸ்கானா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு உறவோட இருந்திருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ அது நல்ல உருவாக இருக்கிறதுனால என்ன பண்ணியிருப்பாங்க, நான் சட்லஜை தாண்டி என்ன பண்ண மாட்டேன், உங்களை நோக்கி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மங்கோலியர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, பால்பன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குறுதியை வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் எதிர்பாராத மாதிரி ரெண்டு பேருக்கு என்ன ஆகும், கிளாஸ் ஆகும். அதுக்கப்புறம் 1586 வந்து பார்த்தீங்கன்னா பால்பன் வந்து இறந்துருவார். ஓகேங்களா? அப்போ பால்பன் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இந்த சட்லஜிக்கு அப்பால நாங்கள் முன்னேறி வரமாட்டோம் அப்படின்ற வாக்குறுதியை வந்து வாங்கியிருப்பாருங்க. யார்கிட்ட? மங்கோலியர்கிட்ட. இதில் துக்ரில் கான் அப்படின்றவர் வந்து யாருன்னா இவர் பால்பனோட அடிமை தாங்க. ஓகேங்களா? இவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, வங்காள ஆளுநராக வந்து நியமிச்சிருப்பார். வங்காள ஆளுநராக என்ன பண்ணியிருப்பாருங்க, நியமிச்சிருப்பார். ஆனால் இவர் என்ன பண்ணுவார், ஸோ பால்பனோட பேச்சை கேட்காம கொஞ்சம் சேட்டைகள் பண்ணிட்டு இருப்பார். அதனால இவரே போய் நேராக அவர் அடக்கி என்ன பண்ணுவார், தன்னோட மகனான புக்ரான் கானை வந்து அதுக்கப்புறம் அங்கே அறிவிப்பார். ஓகேங்களா? சரி, இதெல்லாம் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது question, Indian polity. So Indian பாலிட்டியில் அடிப்படை கடமைகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ அடிப்படை கடமைகள் ஒன்று பாருங்கள். கூற்றை கவனி, அடிப்படை கடமைகள் சார்ந்த கூற்றுகள் 3 கொடுத்துருக்கு. 42வது திருத்தம் 1976 மூலம் 10 அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டது. 86வது திருத்தம் 2002 மூலம் 11வது அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டது. விதி 51A K 6 வயது முதல் 14 வயது வரை இலவச கட்டாய கல்வி கடமையாக மாறியது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், 3 கூற்றுகள் இருக்குது. இதுக்கான ஆப்ஷன்ஸும் கீழே இருக்குது, நீங்கள் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர் கேஸ். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி, அனைத்துமே சரிதாங்க. ஆமாங்க, ஏன்னா 42வது திருத்தம் ஸ்வர்ன் சிங் கமிட்டி பரிந்துரைப்படி 42வது திருத்தம் 1976 மூலம் என்ன பண்ணுறாங்க, 10 அடிப்படை கடமைகள் தான் முதல்ல வந்து சேர்க்குறாங்க. கரெக்டு தாங்க. அதுக்கப்புறம் 86வது திருத்தம் 2002 மூலமாக என்ன பண்ணியிருப்பாங்க, 11வது அடிப்படை கடமையை வந்து சேர்த்துருப்பாங்க. அதுதான் என்னன்னா 51A K அப்படின்ற கடமைங்க. அதாவது 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும், இலவச கட்டாய கல்வி வழங்குறது அந்தந்த பெற்றோர் மற்றும் பாதுகாவலரோட முக்கிய கடமையாக வந்து சேர்க்கப்பட்டது. ஸோ 21Aவும் என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து சேர்த்துருப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க கைஸ்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். நவீன பேரியல் பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? பாருங்க, நவீன பேரியல் பொருளியலின் தந்தை ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. நவீன பேரியல் பொருளியலின் தந்தை. சூப்பர், இந்நேரம் ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேஎம் கீன்ஸ். ஓகேங்களா, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஜேஎம் கீன்ஸ் அப்படின்றவர் தான் நவீன பேரியல் பொருளியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாருங்க, அழைக்கப்படுறாரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏழாவது கொஸ்டின், தவறானது எது? பாருங்கள், நம்ம ஐஎன்எம் தான் திருப்பி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் நம்ம என்ன பார்த்தோம், முதல்ல தொடக்க கால கிளர்ச்சிகள் பார்த்தோம். அதில் நம்ம விவசாய கிளர்ச்சிகளும் அப்புறம் வந்து பார்த்தோன்னா பழங்குடியின கிளர்ச்சிகளும் நம்ம பார்த்து முடித்தோம் இல்லைங்களா. ஸோ அதனோட தொடர்ச்சியாக வந்து பார்த்தோன்னா இந்த 1857ஆம் ஆண்டு புரட்சி தான் நம்ம பார்க்குறோம். அதில் எந்தெந்த ஏரியாவுக்கு யார் யார் தலைமை தாங்கினாங்கன்னு. ஸோ 1857ஆம் ஆண்டு புரட்சியை பொறுத்தவரை நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா. ஸோ இதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, முதல்ல வந்து இராணுவ புரட்சின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் பிரிட்டிஷ்காரர் என்ன சொல்லியிருப்பான், நம்ம வந்து படை வீரர்களோட கிளர்ச்சின்னு தான் இதை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நிறைய காரணங்கள் இருக்கும். ஸோ இந்த துணைப்படை திட்டம் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், முக்கியமான டல்ஹௌசியோட அந்த வாரிசு இழப்பு கொள்கை, வாரிசு இல்லாதவங்கள என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிட்டிஷாவோட இணைச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சை ஜான்சி இவங்கெல்லாம், ஜான்சி ராணி இவங்கெல்லாம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அப்புறம் இரண்டாம் பகதூர் ஷாவுக்கு கொடுக்கப்பட்டு வந்த அந்த என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த சொத்துக்கள் மொத்தம் வந்து கொடுக்க சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் இரண்டாம் பாஜிராவுக்கு கொடுக்கப்பட்ட வந்த அந்த ஓய்வூதியம் வந்து நிறுத்தப்பட்டிருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் பயங்கரமாக கான்ட்ரவர்சி கிரியேட் ஆயிருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்கள் வந்து பாரசீக மொழி தான் வந்து பெரிய மொழியாக இருந்திருக்கும். அது வந்து மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக இருக்கும். அப்புறம் நம்ம குடிசை தொழில்கள்லாம் பெரிய அளவில் நசுக்கப்பட்டிருக்கும், பஞ்சங்கள் ஏற்பட்டிருக்கும். அதோட முக்கியமான காரணம் இந்த உடன்கட்டை ஏறும் பழக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் தான் வந்திருக்கும். அது ரொம்ப நான் உண்டானா இந்துக்களுக்கிடையே பெரிய கோபங்களை ஏற்படுத்தியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியர்களுக்கான பதவிகள் வந்து ரொம்ப மறுக்கப்பட்டிருக்கும். ஓகே, நம்மளோட மிக உயர்ந்த பதவியே சுபேதார் அப்படின்ற பதவி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கானிங் பிரபு வந்து இராணுவ பணியாளர் சட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாரு 1856. அதனால் என்ன பண்ணுவாங்க, நம்ம இந்திய சிப்பாய்கள் வந்து கடல் கடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தப்படுவாங்க. இதனால் என்ன பண்ணுவாங்க, மறுப்பு தெரிவிப்பாங்க. கடல் கடந்து போகக்கூடாது அப்படின்றது எங்கள் சமயத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவிப்பாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய காரணங்களாக உருவாக்கிட்டே இருக்கிறப்போ உடனடி காரணமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மங்கள் பாண்டே தான் உடனடி காரணமாக இருப்பார். அந்த துப்பாக்கி குண்டில் அந்த கொழுப்புக்களும் வந்து இருக்குது, மாடோட கொழுப்பும் பன்றியோட கொழுப்பு இருக்குதுன்றதால அதை கடிக்க மறுத்து தொட மறுத்து என்ன பண்ணுவாருங்க, தன்னோட அதிகாரியை வந்து சுட்டு கொன்றுவாருங்க மங்கள் பாண்டே. அதனோட தொடர்ச்சியாக தான் என்ன ஆகும், இப்போ போர் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா. ஸோ முதல்ல பராக்பூரில் வெடிச்சு அப்புறம் என்ன பண்ணுவோம், மீரட்டுக்கு வந்து மாற ஆரம்பிக்கும். மீரட்டில் வெளிப்படையாகவே நடக்க ஆரம்பிக்குங்க புரட்சி. மீரட்லேருந்து என்ன பண்ணுவாங்க, உடச்சிங்க வெளியே வந்து டெல்லியை நோக்கி போவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு இடத்த ஒருத்தர் ஒருத்தர் தலைமையை தாங்குவாங்க. அதில் எது பொருந்தாதுன்னு தான் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா. உங்களுக்கு அப்படியே ஒரு ஸ்டோரி போல் சொல்லிட்டேன். ஸோ இப்போ டெல்லி இரண்டாம் பகதூர் ஷா, ஆமாங்க நிறைய நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. டெல்லி வந்து இரண்டாம் பகதூர் ஷா தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கியிருப்பார். ஓகேங்களா. ஸோ அவர் தன்னை பேரரசாக பிரகடனப்படுத்தி என்ன பண்ணுவாருங்க, மே 16ஆம் தேதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியை வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, முழுசாக வந்து ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டிலேருந்து விடுவிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் எதிர்பாராதமாக வந்து பார்த்தீங்கன்னா Nicholson, Sir John Lawrence, Sir Archibald Wilson இவங்க 3 பேரை சேர்ந்து இரண்டாம் பகதூர் ஷாவை ரங்கூனுக்கு நாடு கடத்திட்டு டெல்லியை மீண்டும் ஆங்கிலேயர் வசம் கொண்டு வந்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லக்னோ. லக்னோ வந்து பேகம் ஹஸ்ரத் மகால், கரெக்ட் தாங்க. லக்னோ வந்து பார்த்தீங்கன்னா பேகம் ஹஸ்ரத் மகால் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சிக்கு தலைமை தாங்கியிருப்பாங்க. இவங்க அயோத்தி நவாப்போட மனைவி தாங்க. ஓகேங்களா? ஆனால் இவங்க காலின் கேம்பல் அப்படின்றவரால் இவங்களும் வந்து அடக்கப்பட்டு 1858 லக்னோ மறுபடியும் போயிட்டுருக்கும். அடுத்து மத்திய இந்தியா ஜான்சி ராணி. ஆமாங்க, ஜான்சி ராணி நம்மளுக்கு தெரியும். அவங்க வந்து அந்த வாரிசு இழப்பு கொள்கையால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால் அவரோட தாந்தியா தோப்பு அப்படின்ற அவர் தளபதியோடு சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தலைமை தாங்கியிருப்பாங்க. குவாலியரையும் கைப்பற்றிருப்பாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக என்ன பண்ணியிருப்பாங்க, இதுவும் வந்து அடக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரைலி கன்வர்சிங் தவறுங்க. இதுதான் டி தான் இங்கே தவறாக இருக்குது. ஏன்பா? ஏன்னா பிரைலி வந்து யார் தலைமை தாங்கியிருப்பார்னா கான் பகதூர் கான். ஓகேங்களா? ஸோ கான் பகதூர் கான் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரைலியை வந்து தலைமை தாங்கியிருப்பார். கன்வர் சிங் அப்படின்றவரை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா பீகார். ஓகேங்களா? ஸோ பீகாரில் தலைமை தாங்கி நடத்தினவர் தான் வந்து கன்வர் சிங். அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, கன்வர் சிங் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பீகார் வரணும். பிரைலி அப்படின்னா கான் அப்துல் காபர் கான். ஓகேங்களா? கான் அப்துல் காபர் கான் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கி நடத்திருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது எட்டாவது கொஸ்டின், யூனிட் 8 பார்க்கலாம் பாருங்க. யூனிட் 8ஐ பொறுத்தவரை நம்ம பக்தி இலக்கியங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். பக்தி இலக்கியங்களை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா நம்ம 12 திருமறைகள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, முதல் 3 திருமறை திருஞான சம்பந்தர், 4ஆம் 5ஆம் 6ஆம் திருமறைகள் திருநாவுக்கரசர், 7ஆம் திருமறை சுந்தரர், 8ஆம் திருமறை திருமாளிகை தேவர். இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் யூனிட் 8ல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பழைய காலத்துலேருந்து சங்க இலக்கியம் இப்போ காலம் வரலும் அந்த சங்க இலக்கியங்கள் எப்படி வளர்ந்துட்டு வருதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட இதை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த டாபிக் நம்ம சிறப்பாகவே வந்து போயிடலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், சூப்பர். இதில் எதுங்க டி தாங்க இதில் தவறாக இருக்குது, மீதி எல்லாம் கரெக்ட் தாங்க. ஏன்னா முதல்ல திருஞான சம்பந்தர் தான் முதல் 3 திருமறையை பாடியிருப்பார். 4 5 6ஆம் திருமறை வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் தான் பாடியிருப்பார். 7ஆம் திருமறை வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரர் தான் பாடியிருப்பார். இது மூணுமே தேவாரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஆனால் 8ஆம் திருமறை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் பாடியிருப்பாருங்க. ஏன்னா 8ஆம் திருமறையில் என்ன இருக்கும், திருவாசகமும் திருக்கோவையும் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ திருவாசகமும் திருக்கோவையும் தான் 8வது திருமறையில் இருக்கும். அப்போ இந்த 8ஆம் திருமறை யாரால் பாடப்பட்டதுன்னா மாணிக்க வாசகரால் பாடப்பட்டது. அப்போ மாணிக்க வாசகர்னு வந்திருக்கணும். ஸோ திருமாளிகை தேவரோட சேர்த்து ஒரு 9 பேர் பாடியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் திருமறை, அதாவது திருவிசைப்பா மற்றும் திருப்பல்லாண்டு. ஓகேங்களா? ஸோ திருவிசைப்பாவும் திருப்பல்லாண்டும் தான் 9வது திருமறையாக வைக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ 8ஆம் திருமறை அப்படின்றது மாணிக்க வாசகர் வரணும். அங்கே டி தாங்க ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொருந்தா இணையது யூனிட் 9ங்க. ஸோ யூனிட் 9ஐ பொறுத்தவரையிலும் இந்தியாவின் 3வது பெரிய விமான நிலையம் சென்னை. ஆமாங்க, கரெக்ட் தாங்க. ஸோ இந்தியாவோட பெரிய விமான நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தான், கரெக்டு தான். ஓகேங்களா? ஓ சாரிங்க, முதல்ல நீங்கள் 4 கூற்று படிச்சுட்டு நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், நான் அப்புறம் வந்து ஆன்சர் வந்து சொல்கிறேன்.
ஸோ 4 ஆன்சர் நீங்கள் நேரம் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ ஆன்சர் இப்போ நான் சொல்லட்டுங்களா? சொல்லலாம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் கரெக்டு தாங்க. இந்தியாவோட மூன்றாவது பெரிய விமான நிலையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை தான். ஓகேங்களா? ஸோ மும்பை, புதுடெல்லிக்கு அடுத்தபடியாக சென்னை தான் மூன்றாவது பெரிய விமான நிலையமாக வந்து இருக்குங்க. தமிழ்நாட்டின் மிக நீளமான நெடுஞ்சாலை N44. ஓகேங்களா? ஸோ N44 அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா மிக நீளமான நெடுஞ்சாலையாக வந்து காணப்படுதுங்க N44. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதிலிருந்து ஒசூர்லேருந்து எங்கே வரலாம்? ஸோ கன்னியாகுமரி வரலும் இருக்குதுங்க. மொத்தம் 627 கிலோமீட்டர் கொண்டதான் இது நீளமானது. ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். தமிழ்நாட்டின் நீளம் குறைவான நெடுஞ்சாலை. ஸோ நீளம் குறைவான நெடுஞ்சாலை N785. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ எங்கன்னா மதுரையிலிருந்து துவரங்குறிச்சி வரல இருக்கக்கூடிய அந்த நெடுஞ்சாலை தான் வந்து மிக குறைவான நெடுஞ்சாலை. இது வெறும் 38 கிலோமீட்டர் வந்து கொண்டது தாங்க. ஓகேங்களா? அடுத்து சென்னை துறைமுகம் ஒரு இயற்கை துறைமுகமாகும். தவறுங்க. ஏன்னா சென்னை துறைமுகம் ஒரு செயற்கையான துறைமுகம். ஸோ செயற்கையான உருவாக்கப்பட்ட துறைமுகம் தான் வந்து நம்ம சென்னை துறைமுகம். இது நாட்டோட துறைமுகங்களே வந்து இரண்டாவது பெரிய துறைமுகம். அதிகமான சரக்கு பெட்டங்களை கையாளக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய துறைமுகம் எதிரானா நம்ம சென்னை துறைமுகம் தான். ஓகேங்களா? ஸோ இதே நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. ஏன்னா சென்னை துறைமுகம் வந்து செயற்கை துறைமுகம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 10வது கணக்கு மேக்ஸுங்க. ஓகே, நம்ம இதில் தனி வட்டி தான் பார்த்தோம். இப்போ நம்ம போனால் கூட்டு வட்டி பார்க்க போகிறோம் பாருங்க. 2000 ரூபாய்க்கு 10% வட்டி வீதத்தில் 3 ஆண்டுக்கான கூட்டு வட்டி காண்க. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், சிம்பிளான கணக்கு தான். ஸோ எந்த இதுவும் இல்லை, சிம்பிளாக அப்படியே கொடுத்துருக்காங்க. வட்டி வீதமும் கொடுத்துட்டாங்க, எத்தனை ஆண்டுகளும் கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு என்ன பண்ண சொல்கிறாங்க? வட்டி மட்டும் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். P into 1 + R by 100 power n. ஓகேங்களா? ஸோ இப்போ என்னன்னா, எதுக்காகனா அந்த ஃபார்முலா சப்போர்ட் மனப்பாடம் ஆகணுன்றதுக்காக தான் நான் ஃபார்முலா வந்து உங்களுக்கு போடுறேன். ஏன்னா சப்போஸ் கூட்டு வட்டிக்கான ஃபார்முலாவை தேர்ந்தெடுன்னு கூட கேட்டலாம். அப்போ P into 1 + R by 100 power n அப்படின்றத வந்து இதுக்கான ஃபார்முலா. நம்ம இதிலேயே கூட சப்ஸ்டிட் பண்ணி அப்படியே ஆன்சர் எடுக்கலாம் பாருங்க. P வந்து எவ்வளோங்க? 2000 இன்ட்டு 1 + R எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 10 பை 100. இது என்னது? ஹோல் பவர் எத்தனை ஆண்டுகள்? 3 ஆண்டுகள். ஓகேங்களா? அப்போ இது 3 ஆண்டுகள்னால் இது எப்படி எடுக்கலாம்? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாங்களா? ஒரு 10 10 10 1 11. அப்போ 11 பை 10 பவர் 3ன்னு வரும். ஓகேங்களா? அப்போது 2000 11 பை 10 பவர் 3ன்னு வரும். அப்போ 11 பை 10 நம்ம என்ன பண்ணலாம்? 3 முறை போடலாம். அப்போ 2000 இன்ட்டு 11 பை 10 இன்ட்டு 11 பை 10 இன்ட்டு 11 பை 10ங்க. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, 3 0 3 0 கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போது மீதி இங்கே என்ன இருக்குது? ஸோ 2 இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? ஸோ மீதி இங்கே என்ன இருக்குது? 2 இருக்குது. 2 இன்ட்டு 11 22. மீதி 11 இன்ட்டு 11 121. இது ரெண்டுத்தையும் பிறகு நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 2662 ரூபாய் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ 662 ரூபாய் தான் நம்மளுக்கு வட்டியாக கிடச்சிருக்கு. இது ஃபார்முலா பிரகாரம் போட்டு போனாங்க, ரொம்ப டைம் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் ஃபார்முலா தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொன்னால் மறுபடியும் சொல்கிற பாருங்க. P into 1 + R by 100 power n அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஃபார்முலா. ஆனால் நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ நம்மளுக்கு ஃபார்முலாலாம் கேட்கல அப்படின்னா நம்ம சீக்கிரமாக ஆன்சர் எடுத்துட்டு அடுத்த கொஸ்டின் போகணும். அதுதான் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 2000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் வட்டி சொல்லியிருக்காங்க?
10% சொல்லியிருக்காங்க. அப்போ 10%னா 2 ஜீரோக்கு 2 ஜீரோ கேன்சலுங்க. ஓகேங்களா? ஸோ 2 ஜீரோக்கு 2 ஜீரோ கேன்சல், 20 × 10, அப்போ 200. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்குது? 200 ரூபாய் கிடைக்குது. கூட்டு வட்டினா நம்ம என்ன பண்ணணும்? வட்டி அசலாவோட கூட்டி தான் அடுத்த வருஷம் கண்டுபிடிக்கணும். இது முதல் வருஷம். அடுத்து ரெண்டாவது வருஷம் அப்போ 2200 ரூபாய்க்கு 10% போட்டோம் அப்படின்னா அப்போ 2 ஜீரோக்கு 2 ஜீரோ கேன்சல், 220. அப்போ 220. ஓகேங்களா? அப்போ 220 ஏற்கனவே 2220 கூட இப்போ என்ன பண்ண போகிறோம்? 220 கூட்டணும் அப்படின்னா 2420 ரூபாய் வருங்க. ஓகேங்களா? ஏன்னா ஏற்கனவே 2200 ஆகுது, 2420 ரூபா வரும். ஓகேங்களா? அப்போ 2420க்கு மறுபடியும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? 10% நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஸோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். இப்போ எவ்வளோ இருக்குதுங்க? 242. ஏற்கனவே 242 கூட மறுபடியும் 242 நம்ம கூட்டணும் அப்படின்னா 0 6 6 2000. அப்போ 2662 தான் அதுக்கான ஆன்சர். அப்போ 662 ரூபா வட்டியாக கிடைக்குது. ஓகேங்களா? நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு வருஷத்துக்கு தனித்தனியாக கண்டுபிடிக்க போகிறீங்க. அந்த வட்டி எடுத்துன்னு வந்து அசலாவோட கூட்டி கூட்டி கண்டுபிடிச்சிங்கன்னா நம்ம இன்னும் ஈஸியாக கண்டுபிடிச்சி வேகமாக போயிட்டு இருந்துடலாம். ஓகேங்களா? சரிங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது இந்த வீடியோக்கான கேள்வி. லட்சத்தீவில் தனது கிளையை திறந்துள்ள முதல் தனியார் வங்கி எது? பாருங்கள், லட்சத்தீவில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கிளையை வந்து எடுத்துமே ஒரு தனியார் வங்கி வந்து இப்போ தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது எந்த வங்கி அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. பாருங்கள், ஐசிஐசிஐ வங்கி, HDFC வங்கி, ஆக்சிஸ் வங்கி, கோடக் மஹிந்திரா வங்கி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னாலும் வெயிட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கான ஆன்சர் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், மனமார்ந்த என்னோட நன்றி அண்ட் thank you சொல்லியிருக்கேன். ஏன்னா 100 கொஸ்டின்ஸ் நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதே போல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சது நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணிகிட்டே இருக்கேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.